ஆன்மீக அன்பருக்கும் ஜோதிட அன்பர்களுக்கும் ஜோதிடர் சங்கரநாராயணன் பணிவான வணக்கம். கடகராசி வந்து காலபுருஷனுடைய நாலாவது வீடு. நாலாவது வீடுங்கிறது மாத்ருஸ்தானம், சுகஸ்தானம், வாகனஸ்தானம், பூமி ஸ்தானம். இந்த இடம் தான் நாலாம் இடம். இந்த கடகராசியில் பிறந்தவங்களும் மாத்ரு மேலே அது அதிகமாக அட்டாச்மெண்ட் இருக்கும். ஏன்னா கடகராசியில் சந்திரன் ஆட்சி வீடாக இருக்குது. இங்கே சந்திரன் ஆட்சி வீடாக இருக்குன்னா இவங்க தாயார் மேலே அட்டாச்மெண்ட் அதிகமாக. கடகராசியில் பிறந்தவங்க யாராக இருந்தாலுமே அங்கே சந்திரன் ஆட்சி, குரு உச்சமாகிறார். அதனால இவங்களுக்கு வந்து செவ்வாய் நீச்சமாகிறார். இவங்க வந்து என்ன செஞ்சாங்கன்னா தாயார் மேலே அதிகமாக நேசம் பற்றுன்னு வச்சுருப்பாங்க. கடகராசி யாராக இருந்தாலும் கடகராசியில் பிறந்த மேக்சிமம் புனர்பூச நாலாம் பாதம், பூச ஒன்று ரெண்டு மூணு, ஆயிலே ஒன்று ரெண்டு மூணு நாலு, இந்த மூணு பாதம், இந்த ஒன்று ரெண்டு மூணு நாலு, ஆயிலே ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், இந்த பாதம் பிறந்தவங்களுக்கு பூரா தாயார் மேலே அதிக பாசம் வைக்கக்கூடிய ராசி கடகராசி நேர்களாக இருப்பாங்க. இந்த கடகராசி நேர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இதனால் வரை பத்தாம் இடத்துல இருந்த குரு பகவான் லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பதினொன்றாம் இடத்துக்கு வரார். பதினொன்றாம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால ப்ராஃபிட் ஸ்தானம், பதினொன்றாம் இடங்கிறது என்ன லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடிய இடம் ப்ராஃபிட். அப்போ கடகராசிக்கு என்ன சொன்னா ஆறாம் பாவத்துக்கு அதிபதி ஒன்பதாம் பாவத்துக்கு அதிபதி குரு பகவான். கடகராசிக்கு ஆறாம் பாவம் தனுசு, ஒன்பதாம் பாவம் வந்து மீனம். இந்த ரெண்டு வீட்டுக்கு அதிபதியாக குரு பகவான் பதினொன்றாம் இடம் என்ன சொல்ற லாபஸ்தானத்துக்கு வருவதனால பெனிஃபிட்கள் நிறைய கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த குருவால் இவங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்கும். இதில் இதனால் வரை இவங்களுக்கு அஷ்டமச்சனி ஓடிட்டு இருக்கு. இப்போ கடகராசிக்கு அஷ்டமச்சனி ஓடிட்டு இருக்கு. இந்த அஷ்டமச்சனுடைய தாக்கத்தை இந்த குரு பகவான் குறைப்பார். இதனால அஷ்டமச்சனி ஓடிட்டு இருக்கு. அடுத்த வருஷம் மார்ச் ஏப்ரல் வரைக்கும் இருக்கு. இந்த மார்ச் ஏப்ரல் வரைக்கும் இந்த குருவுடைய சப்போர்ட்டிங் இந்த தாக்கத்தை கொஞ்சம் குறைக்கும், அவ்வளவுதான். கடகராசிக்கு அஷ்டமச்சனி இந்த குரு பதினொன்றாம் இடத்துக்கு வராங்க. இந்த அஷ்டமத்துடைய தாக்கத்தை குரு பகவான் கொஞ்சம் கம்மி பண்ணுவார். குரு லாபஸ்தானத்துக்கு வந்திருக்கனாலையும் இவருடைய பார்வை ராசிக்கு அஞ்சாம் இடத்தை பார்ப்பதனாலையும் அது நீச்சமான வீடு, அதாவது சந்திரனுக்கு நீச்சமான வீடு, பூர்வ புண்ணியஸ்தானம், அந்த ஸ்தானத்தை பார்ப்பதனாலையும் தாயாரோட இதனால வரைக்கும் தாயாரோட ஹெல்த்து எவ்வளோ மோசமாக இருந்தாலும் அதில் கொஞ்சம் கிளியர் பண்ணுவாங்க. மாத்ருஸ்தானத்துக்கு அதிபதி சந்திரன் வீட்டுக்கு அதிபதி கடகமாக இருக்கனால விருச்சிகத்திற்கு விருச்சிகத்தை பார்க்கனால பெற்றோருடைய உடல்நிலையிலிருந்து அவங்களுக்கு இவங்களுடைய பெற்றோர் இவங்களுடைய ஜாதகத்தை சின்ன வயசுல இருக்கும்போது பேரண்ட்ஸ் இருப்பாங்களா, அவங்களோட பெற்றோர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த ராசிக்கு ஏற்படும். அதே மாதிரி ராசிக்கு ஏழாம் பாவத்தை மகர ராசியை பார்ப்பதால திருமண ஒப்பந்தங்கள், ஏன்னா கடக ராசிக்கு ஏழாம் இடம் மகரம், சமசப்தம ராசி. அப்போ குரு லாபஸ்தானத்தில் இருக்கிற மகர ராசிக்கு லாபஸ்தானத்தில் இருக்கனால திருமண ஒப்பந்தங்கள் சிலவங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல குரு தான் இருதாரயம், அதாவது இப்போ ரெண்டாம் திருமணம் பண்ணக்கூடிய சூழ்நிலை இருக்குல்ல, அவங்களுக்கு தான் ரெண்டாம் திருமணம் நடக்க வாய்ப்பு இருக்குது. கடகராசி நேயர்களுக்கு இது அல்லது டைவர்ஸ் ஆன பசங்களாக இருக்கலாம், பொண்ணாக இருக்கலாம், அவங்களுக்கு இந்த பதினொன்றாம் இடத்துக்கு வரும்போது பதினொன்றாம் இடம் தான் இருதார யோகத்தை கொடுக்குற இடம். அந்த இடத்துல குரு வரும்போது அவர் ஏழாம் இடத்தை பார்ப்பதனால என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரெண்டாவது திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சி ஹெல்ப் பண்ணும். மகர ராசி கடகராசிக்கு ஏழாம் இடம், அப்ப ராசிக்கு ஏழாம் இடத்தை லாபஸ்தானத்துல பார்க்கறனால ரெண்டாவது திருமணம் பண்ணக்கூடிய வாய்ப்பு உள்ள ஜாதகத்துக்கு அல்லது டைவர்ஸ் ஆன பசங்க பொண்ணா இருக்கலாம், இவங்களுக்கு லாபஸ்தானத்தில் குரு இருக்கும்போது அவ ஏழாம் பாவத்தை பார்ப்பதனாலையும் மூணாம் இடத்தை பார்ப்பதனாலே அஞ்சாம் இடத்தை பார்ப்பதனாலே இதுல கல்யாணம் ஆகிறதுக்கு ஒரு சூழ்நிலை வரும், குழந்தை பாக்கியம் கிடைச்சிடும். அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறனால இது நாள் வரைக்கும் குழந்தைகள் இல்லாத இருந்தவங்களுக்கு கடகராசினர்களுக்கு குரு புத்திரஸ்தானத்தை பார்ப்பதால புத்திரக்கார குரு லாபஸ்தானத்தில் இருந்து புத்திரஸ்தானத்தை பார்ப்பதால் குழந்தைகள் பிறப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி இருதார யோகம் வாய்ப்புகளுக்கும் அதிகமாக வாய்ப்புகள் இருக்கு. கடகராசி நேயர்களுக்கு இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, கடகராசி நேயர்கள் வந்து சரராசிலே வலுவான ராசியாக இருக்கும் கடகராசி. எப்படின்னா ஏன்னா அங்கே குரு உச்சம், சந்திரன் ஆட்சி, செவ்வாய் நீச்ச நீச்ச பங்கராசி. அப்போ கடகராசி இந்த குரு தனக்காரன் உச்சமாகக்கூடிய இடம் அதான். அதான் என்ன சொல்றேன், கடகரா குருவே உச்சமாகக்கூடிய இடம் அங்கதான் இருக்கனால இவனுக்கு என்னைக்குனாலும் பொருளாதார தட்டுப்பாடு வரவே வராதுங்க. என்ன கஷ்டப்பட பொருளாதார தட்டுப்பாடு வராது. ஏன்னா அங்க உச்சமாகக்கூடிய இடமா இருக்கனாலையும் செவ்வாய் பூமி காரகன் நீச்சமாக இருக்கனாலையும் செவ்வாய் ஆட்சியா இருக்கும், சந்திரன் ஆட்சியா இருக்கும், பூமி காரகன் நீச்ச பங்க ராஜயோகத்தை கொடுக்குறாரு. கடகராசிக்கு நிறைய லேண்ட் அமையும். கடகராசிக்காரங்க தான் நிறைய பூமி அமையும். நீங்க பாத்தீங்கன்னா கடகராசி கடகலக்கணத்துக்காரங்க நிறைய பூமி பாக்கியம் நிறையா இருக்கும். எப்படியா கஷ்டப்பட்டு பூமி வாங்கிடுவாங்க சார். கடகராசிக்காரங்க கஷ்டப்படாத பூமி வாங்கிடுவாங்க. ஏன்னா இந்த ராசிக்கு அப்படி ஒரு அமைப்பு. கடகராசிக்கு வந்து நாலாம் இடத்துக்கு அதிபதி அவர் தான், புரியுங்களா? பத்தாம் இடத்துக்கு அதிபதி அவர் தான். ஸோ நாலுக்கு பத்துக்கு அதிபதியாக இருக்கனால இந்த செவ்வாய் வீடு வீட்டு அதிபதினா இவங்க பூமி பாக்கியம் நிறைய அமையும். லேண்டு நிறைய, அசையாத சொத்துக்கள் நிறைய அமையும். கடகராசிக்கு அசையாத சொத்துக்கள் நிறைய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இவங்களோட பணப்புழக்கம் இருந்துக்கிட்டே இருக்குங்க. யார் பணமாக இருந்தாலும் பணம் ரொட்டேஷன் ஆகிட்டே இருக்கும். கடகராசிக்கு அந்த அந்த ஒரு இயல்பு இருக்கு. இயல்பாக கடகராசி வந்து என்ன செஞ்சாங்கன்னா சுகஸ்தானம், ராசிக்கு நாலாம் இடம் கம்ஃபர்டபுள் லைஃப் சொல்லக்கூடாது. எப்பவும் சொபஸ்டிகேட்டாக நம்ம சுகமாக வாழக்கூடிய கடகராசிக்காரங்க.
சரராசி நான் சொன்ன சரராசிக்காரன் நாலு, மேசம், கடகம், மகரம், துலாம், இந்த நாலு ராசிக்காரங்க பார்த்தீங்களா என்ன கஷ்டப்பட்டாலும் அவங்க லைஃப் நல்லாவே இருக்கும். கஷ்டப்படுவாங்க, ஆனால் ஃபியூச்சர் நல்லா இருப்பாங்க. இந்த நாலு ராசிக்காரர் இருக்கும். சரராசிக்காரங்க ஃபஸ்ட்டு சரராசி, அதுக்கப்புறம் தான் ஸ்திரராசி, அப்புறம் தான் உபயராசி. இந்த கடகம், மேசம், துலாம், மகரம், இந்த நாலு ராசிக்கும் பார்த்தீங்கன்னா என்ன சின்ன வயசுல கஷ்டப்பட்டுருப்பாங்க. வளர ஏஜ் போக போக அவங்க வயசு ஏற ஏற லைஃப் மாறிடும். இது உண்மை. கடகராசிக்காரங்க கடகம், இந்த நாலு ராசிக்காரங்க. அதுக்கப்புறம் சிரராசி, அதுக்கப்புறம் தான் உபயராசி. அதனால் இந்த ராசிக்காரங்க பூரா சிறப்பாக இருப்பாங்க. அதனால் கடகராசிக்காரங்களுக்கு தாயாருடைய அட்டாச்மெண்ட் அதிகமாக இருக்கும். ஏன்னா சந்திரன் ஆட்சி வீடாக இருக்கிறனால, மாத்ரு காரகன் சந்திரன் ஆட்சியாக இருக்கிறனால இவங்க தாயார் மேலே அதிகமாக பாசம் வச்சுருப்பாங்க. நிலையான பூமி அமையும், நல்லா வீடு கட்டுவாங்க. இல்லை சில பேர் ரியல் ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்களா, பூமி ஸ்தானம், அக்ரிகல்ச்சர் சம்மந்தப்பட்ட சம்மந்தப்பட்ட தொழில், லேண்டு ரியல் எஸ்டேட் பண்ணுறாங்க. இங்கெல்லாம் கடகராசிக்காரங்களுக்கு அர்த்தம். அதுலேயும் செவ்வாய் நல்லா வலுத்து இருந்து சந்திரன் நல்லா இருந்ததுன்னா இவங்க பூமி மூலம் லாபம் உண்டு. கடகராசிக்காரங்கள் சந்திரன், குரு, செவ்வாய் இந்த மூணு கிரகம் ஜனன ஜாதகத்தை நல்லா இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒன்று கூட லிங்க் ஆகி ஒன்று கூட தொடர்பாகி ஒன்று கூட சேர்ந்து இருந்தாலுமே இவங்கள் பூமி மூலம் அதிக லாபத்தை சம்பாதிப்பார்கள். அந்த அர்த்தம். லேண்ட்லேருந்து வரக்கூடிய தொழில், அப்போ லேண்ட் அக்ரிகல்ச்சர் ஃபுட்டு, விவசாயம், இது மூலம் இந்த கடகராசிக்காரங்களுக்கு சிறப்பான ஒரு ஆண்டாக அமைய வாய்ப்பு இருக்கு. கடகராசிக்கு வந்து என்ன நீர் ராசி, இது சடராசியிலே நீர் ராசி இதுதான். இந்த ஜலராசியில் வந்து நீர் ராசி வந்து கடகராசி. இவங்க வந்து கடலோரத்தில் ஜலராசி. அப்போ நீ கடலோரம் பக்கத்தில் ஆறு ஓரம் பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போகிறது நல்லது. இப்போ சென்னையில் என்னன்னா பார்த்தசாரதி கோயில், திருச்செந்தூர் கோயில், இந்த மாதிரி. அப்புறம் ஆந்திராவில் இருக்க அந்த ஒரு கோயில், துர்க்கையம்மன் கோயில், விஜயவாடா, இந்த மாதிரி ஸ்தலமெல்லாம் போனீங்கன்னா செல்வ செழிப்புடன் சுகமாக கம்ஃபர்டபுளாக வாய்க்கூட வாய்ப்பு. இந்த அஷ்டமனி தாக்கம் அந்த குரு பயிற்சியெல்லாம் கொஞ்சம் குறையுங்க. சில ஆளுக்கு ஹெல்த் உபாதைகள்லாம் இருக்கும், அஷ்டம சொன்னதில் பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதெல்லாம் இந்த குரு பயிற்சி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணும். பதினொன்றாம் இடத்துக்கு இருதார யோகம், பதினொன்றாம் இடத்துல குரு அதனால இரண்டாம் திருமணம் பண்ணக்கூடிய, அதாவது ஆல்ரெடி பிரச்சனையான பொண்ணு கடகராசி இருக்க பையனாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும் இந்த ஒரு வருஷத்துக்குள்ள கல்யாணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த குரு சப்போர்ட் பண்ணுவார். மாணவர்களுக்கு சிறப்பான ஆண்டு இந்த ஆண்டு. மாணவர்களுக்கு படிக்கிற மாணவர்களுக்கு இந்த ஆண்டு மிகவும் சிறப்பான ஆண்டு.
சின்ன வயசுல இருக்கும்போது அஷ்டமச்சனி வாகனம் ஓட்டுறது கடகராசிக்காரங்க யாராக இருந்தாலும் இந்த பதினெட்டு இருபது வயசுக்குள்ள பசங்க வந்து வாகனத்தில் கவனமாக இருக்கணும். ஏன்னா கடகராசிக்கு வந்து சனி வந்து அவ்வளோ ஓவராக இருக்காரு. எட்டுல ஆட்சியாக இருக்கனால அவன் ரெண்டாம் இடத்தை பார்க்கறனால ஓவராக பேசுவாங்க. அதனால வாகனத்தில் கொஞ்சம் ஸ்பீடாக போவாங்க. அதனால் வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது கடகராசிக்காரர்கள். இதெல்லாம் அவங்க பார்த்துக்கிட்டாங்கன்னா இந்த ராசிக்காரங்க ஒரு சிறப்பான ஒரு இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும்னு சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.